தமிழ்நாட்டில் பாஜக வேரூன்றுவதற்கு பலவிதமான முயற்சிகளை ஏதோ நாளைக்கு அவங்க தான் ஆளுங்கட்சி வருவது போல ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கூட தன்னடக்கம் இல்லாமல் எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுறது மட்டும் இல்லை, யாரை வேண்டுமானாலும் ஒரு அநாகரிகமான முறையில் விமர்சிக்கக்கூடியவராக அண்ணாமலை மாறி இருக்கிறார். நிச்சயமாக இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை கொடுப்பார்கள்.
சித்தாந்த கொள்கை போராக நாம் நடத்த வேண்டியிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே இந்த காலகட்டத்தில் எதிர்வரும் மோடி இப்போது தந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் விரோத செயல்கள், தொழிலாளர் விரோத செயல்கள், அதே போல இன்றைக்கு விவசாய விரோத நடவடிக்கைகள், இப்படி ஏராளமாக 10 ஆண்டு காலத்தில் மோடி செய்திருக்கக்கூடிய அந்த மோசடிகளை, சோதனைகளை நாம் இந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் எடுத்து சென்று அவரை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த தேர்தலிலே இருந்து அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று மாவட்டந்தோறும் செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இயக்க நடவடிக்கைகளை அமல்படுத்தியிருந்தாலும் கூட ஒரு முக்கியமான இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் நாம் செய்திருக்கக்கூடிய விஷயமாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10,000 வீடுகளில் இந்த முறை இந்த ஆண்டு நிதி வசூல் என்ற பெயரிலும் பிரச்சாரம் என்ற பெயரிலும் துண்டு பிரசுரத்தோடு ஒவ்வொரு வீட்டிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய துண்டு பிரசுரம் வீட்டில் சென்று சேர்ந்திருக்கிறது, பிரச்சாரம் சேர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் நாம் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம்.
நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் பரப்புரை கூட்டமும் தேர்தல் பணியில் எப்படி நம்முடைய தோழர்கள் இறங்கி களப்பணி ஆற்ற வேண்டும் என்பதை பற்றி மாநிலம் முழுவதும் இருக்கிற இடங்களில் கட்சியினுடைய செயல் வீரர்கள் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் நம்முடைய முன்னணி ஊழியருடைய கூட்டத்தை இங்கே நடத்தியிருக்கிறோம். இன்று மதியம் தருமபுரி மாவட்டத்திலும் இதே மாதிரி கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே உங்களை எல்லாம் சந்தித்தது நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு ஓசூரில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக்க விரும்புவது, தமிழ்நாட்டில் பாஜக வேரூன்றுவதற்கு பலவிதமான முயற்சிகளை ஏதோ நாளைக்கு அவங்க தான் ஆளுங்கட்சி வருவது போல ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கூட தன்னடக்கம் இல்லாமல் எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுறது மட்டும் இல்லை, யாரை வேண்டுமானாலும் ஒரு அநாகரிகமான முறையில் விமர்சிக்கக்கூடியவராக அண்ணாமலை மாறி இருக்கிறார். நிச்சயமாக இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை கொடுப்பார்கள்.
மோடி திரும்ப திரும்ப ஏதோ தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில பேசிக்கிறதுனால மோடி வந்து தமிழ்நாட்டில் ஏதோ வளர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இட்டு கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. நான் பாஜக தலைவர் என்ன கேட்க விரும்புறேன்னா, தைரியம் இருந்தா பாஜகவுடைய அகில இந்திய தலைவர்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாராவது போட்டியிட்டு நீங்க டெபாசிட் வாங்க பார்ப்போங்கிறது தான் எங்களுடைய கேள்வி, என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய கேள்வி. நிச்சயமாக தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளிலும் பாஜக தோக்க போகுதுங்கிறது மட்டும் இல்லை, எல்லா தொகுதிகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர் டெபாசிட் இழக்க செய்வார்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஏன்னா நீங்க இந்த பல ஆண்டு காலமா ஒண்ணுமே தமிழ்நாட்டுக்கு செய்யலைங்கிறது மட்டும் இல்லை, சமீபத்துல ஜனவரி மாசத்துல சென்னையிலேயும் அதே போல ஜனவரி 20ஆம் தேதி வாக்குல தூத்துக்குடியில் ஏற்பட்ட மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ள சேதத்தின் போது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கோ, இழப்பீடுகளை ஈடு செய்வதற்கோ, இழந்த பொது சொத்துக்களை மீட்பதற்கோ ஒரு சல்லி காசு கூட இதுவரையில மத்திய அரசு நிவாரணம் கொடுக்கல. 37,000 கோடி வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்த பிறகு கூட பல அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டாங்க, நிபுணர்கள் வந்து பார்வையிட்டாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் ஒரு சல்லி காசு கூட கொடுக்காத ஒரு அரசுக்கு எப்படி தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுவதற்கான யோகியதை, அதுக்கான தார்மீக உரிமை என்ன இருக்கு? ஆகவே தமிழ்நாட்டில் உங்க கட்சிக்கு டெபாசிட்டே கிடைக்க போவது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனை முறை மோடி வந்தாலும் சரி, எத்தனை முறை அகில இந்திய தலைவர் வந்தாலும் சரி, அல்லது வாழ்நாள் பூரா வந்து அண்ணாமலை நடைபயணத்தை நடத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒருபோதும் உங்களுடைய மக்களது ஆதரவை பெற முடியாது என்பதுதான் நான் சொல்ல விரும்புறேன். அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை பத்தி ரொம்ப, அவங்க வந்து இந்தியா கூட்டணியை பத்தி விமர்சிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க கிடக்குது? அது செதறதங்க உடைக்கிற மாதிரி உடைஞ்சு போய் கிடக்குது. உங்களோட இந்த அதிமுகவே இன்னைக்கு உங்களோட இல்லை. எந்த கட்சியாவது உங்களோட சேருமான்னு நீங்க கதவை திறந்து வச்சிருக்கீங்க, ஜன்னலை திறந்து வச்சிருக்கீங்க, ஒருத்தரும் உங்களை வந்து திரும்பி பார்க்குற மாதிரி தெரியும். ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியோ அல்லது பாஜகவோ தமிழ்நாட்டில் எடுபடாது, அதனுடைய சரித்திரம் தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது என்பதை நான் நேரத்தை தெரிவித்துக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த 10 ஆண்டு காலம் இப்ப என்னன்னா, அவர் வந்து ரொம்ப வரலாற்று பெரிய சாதனமா ராமர் கோயிலை கட்டிட்டோம், ராமர் சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு நாடு பூரா வந்து ராமரை கொண்டு வந்து முன்னிறுத்த விரும்புறாரு. ஏன்னா இந்த 10 ஆண்டு காலத்துல நீங்க யாருடைய அடிப்படையான பிரச்சனையும் தீர்வு காண முயலும்.
விவசாயிகளுக்கு எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தீங்க, ரெட்டிப்பு விலை கொடுப்போம்னு சொன்னீங்க, அவங்களுடைய வருமானத்தை 2 மடங்கு உயர்த்துவோம்லாம் சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் ஒண்ணும் நடக்கல. இப்போ வந்து டெல்லியை சுத்தி விவசாயிகள் பெரிய போர் பிரகடனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தடுக்கிறதுக்கு நீங்க என்னென்னவோ முயற்சியெல்லாம் பண்றீங்க, ஆனா அவங்க உங்களால தடுக்க முடியல. அவங்க என்ன கேட்கிறாங்க? ஏற்கனவே நாடாளுமன்றத்துல மோடி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு கேட்கிறாங்க. நாடாளுமன்றத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதியை 3 ஆண்டு காலமா நிறைவேற்றுறதுனால விவசாயிகள் இன்னைக்கு கிளர்ந்து இருக்கிற நிலைமை என்பதுதான் ஏற்படுது. அதை ஒட்டி இன்னைக்கு இந்திய நாடு முழுவதும் விவசாயிகள் திரளுகிற கிளர்ந்து எழக்கூடிய நிலைமை என்பதுதான் உருவாகிறது. ஆகவே விவசாயிகள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. தொழிலாளர்களுடைய தொழிற்சங்க உரிமையெல்லாம் பறிச்சுட்டீங்க. அதே போல இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை இன்னைக்கு. எனவே எல்லா விதத்திலேயும் இந்திய நாட்டு மக்கள் கொடுமையான நிலைமை அனுபவிக்கிற போது அனுபவிக்கிற சூழ்நிலையில மோடிக்கு வாக்கு கேட்கிற தார்மீக உரிமையே கிடையாது என்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவில் மகத்தான வெற்றி பெறுகிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. நீங்க என்னன்னா உங்ககிட்ட இருக்கிற இடியை பயன்படுத்தி, வருமான வரித்துறையை பயன்படுத்தி எல்லாரையும் மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க பாருங்க, இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற அந்த அரசாங்கத்தை கவுக்கிறதுக்கு 6 எம்எல்ஏக்களை கடத்திட்டு போய் 6 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வைக்கிறீங்க. ஏங்க, ஒரு கட்சி எம்எல்ஏக்களை கடத்துறது, எம்பிக்களை கடத்துறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளை கடத்தி இப்படித்தான் நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா இந்த அரசியல் ஒரு நாணயமான நேர்மையான அரசியல். அது என்ன? இது வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் வியாபாரமா நடக்குதுங்க. ஆகவே மக்களுடைய ஆதரவை இழந்து போற நீங்க எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கி ஆட்சி நடத்தலாம்னா அதெல்லாம் இந்தியாவில் அந்த பாட்சா பலிக்காது என்பதைத்தான் மோடிக்கு நான் திரும்ப சொல்லிக்கொள்ள விரும்புறேன். எனவே நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வரலாறு காணாத வெற்றி அடையும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது போன தேர்தலில் கூட ஒரு தொகுதியில நீங்க வந்து தேனியில ஜெயிச்சீங்க. ஆனா இந்த தேர்தலில் ஒரு இடத்துல கூட உங்களால் டெபாசிட் வாங்க முடியாது பாஜகவுக்கு என்பதை நான் அறுதியிட்டு சொல்ல விரும்புறேன் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக்க விரும்புறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோழமை கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தை என்பது நடந்திருக்குது. பேச்சுவார்த்தையில இட எண்ணிக்கை என்பது உடன்பாடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்கனவே போட்ட எண்ணிக்கை 2 இடங்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடம் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் நாளை மறுதினம் காங்கிரஸ் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான பிரச்சனையை தீர்ப்பாங்க. இங்க ஏதோ அடிதடி நடக்கிற மாதிரியும் இங்க ஏதோ குழப்பம் நடக்கிற மாதிரியும் மீடியாக்களை இல்லாத குழப்பங்களை எல்லாம் உருவாக்கி விட்டுட்டே இருக்காங்க.
திமுக கூட்டணியில எந்த விதமான சலசலப்போ எந்த விதமான சலனமோ முரண்பாடுகளோ கிடையாது. ஆகவே நிச்சயமா இந்த கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்று தெரிவித்து விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, 2 தினங்களுக்கு முன்னால் மோடி அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தபோது அந்த மேடையில இருக்கிற தமிழ்நாடு அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை கூட பேர் சொல்வதற்கு கூட மோடி தயங்குறார். ஒரு மக்கள் பிரதிநிதியை கூட நீங்க பேர் சொல்ல மாட்டீங்களா மேடையில இருந்தா? அது ஒரு அரசு விழா. அந்த அரசு விழால பகிரங்கமான அரசியல் நீங்க பேசுறீங்க. ஒரு அரசு விழாவில் ஒரு பிரதமர் இப்படி எல்லாம் பேசலாமா? அரசியல் விமர்சனம் வைக்கலாமா? ஒரு அரசியல் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் எதையுமே மதிக்காத ஒரு பிரதமர் இந்த நாட்டில் எப்படி மீண்டும் மூன்றாவது முறை எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? எனவே அது வெற்றி பெற முடியாது என்பதுதான் நான் சொல்ல விரும்புறேன். குறிப்பா ஓசூரா இருக்கிறதுனால, பக்கத்துல கர்நாடக மாநிலம் இருக்கிறதுனால நான் நேற்று சொல்லிக்கொள்ள விரும்புறது, கர்நாடகத்திலேயும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற வேண்டும். அதற்கு பக்கத்து மாநிலமா இருக்கிற ஓசூர் எல்லையில் இருக்கக்கூடிய ஓசூர்ல இருக்கக்கூடிய எங்க தோழர்களும் அங்க சென்று பணியாற்ற இருக்கிறாங்க. நான் அதே நேரத்தில் கேட்டுக்க விரும்புறேன், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் மேகதாது அணையை கட்டியே தீருவோம் என்று சொல்லுகிற அந்த அடம்பிடிக்கிற போக்கு என்பது நல்லதில்லை. அதாவது எந்த ஒரு ஆட்சியும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மதிப்பு கொடுக்கும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே காவிரி நதிநீர் ஆணையத்தெல்லாம் தீர்மானிச்சு 2 மாநிலங்களுக்குள்ள இருக்கிற ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் 2 மாநிலங்களை கலந்து பேசிதான் தீரணும், அல்லது அமைக்கப்பட்டிருக்கிற காவிரி மேம்பாட்டு ஆணையத்தை தான் அணுகணும். அது இல்லாம தான் அடித்த மூப்பா நீங்களா மேகதாதுல அணை கட்டுவோம் என்று அறிவித்திருப்பது, அதுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்குவதெல்லாம் ஒரு உச்ச நீதிமன்றத்தையே உதாசீனப்படுத்துவது, அது நல்ல நடைமுறை அல்ல. தமிழ்நாட்டுடைய ஒப்புதல் இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அது அது அப்படி அப்படி அப்படியெல்லாம் சொல்லி ஏற்கனவே பாஜக அரசாங்கம் மக்களை ஏமாத்தி, அதே முயற்சியில நீங்களும் போக வேண்டாம், கர்நாடகத்து மக்களை எதுக்கு அவங்க மாதிரி நீங்களும் ஏமாத்தணும்? ஆகவே ஏற்கனவே காவிரி பிரச்சனையில நீண்ட வரலாறு மாதிரி வழக்கெல்லாம் நடந்து ஆணையெல்லாம் உருவாக்கி யாருக்கு எவ்வளவு தண்ணிங்கெல்லாம் பிரிச்சாச்சு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு செயல்படுவதுதான் 2 மாநிலத்துக்கு நல்லது என்பதை நான் சொல்ல விரும்புறேன். அதே மாதிரி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆந்திர அரசு பாலாற்றில் இருக்கிற தடுப்பணை கட்டுவதற்கான திட்டங்களை மேற்கொள்ளும், அதுவும் ஏற்புடையது அல்ல. ஆகவே தமிழ்நாட்டை அண்டை மாநிலங்களா இருக்கிற இந்த மாநிலங்களுக்குள்ள ஒரு மோத விடுகிற மாதிரி அரசியல் அணுகுமுறை உருவாக்குவது பொருத்தம் இல்லைங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். கடைசியா நான் சொல்ல விரும்புறது, குறிப்பா ஓசூர்ல தேங்கனிக்கட்டையில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த தெற்கு காவேரி வன உயிரின சரணாலயம் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அநேகமா அந்த வனநிலங்களை சுற்றி இருக்கக்கூடிய 150க்கு மேற்பட்ட கிராமங்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளும். இது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டம் என்கிற அடிப்படையில் இந்த சரணாலயத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. அதாவது வனங்கள் தேவைதான், வன மிருகங்கள் தேவைதான். ஆனா அதுக்காக சாதாரண வனங்களுக்கு சம்பந்தமே இல்லாத வெளியில இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி அனாதைகளாவோ அகதிகளாவோ ஆக்கக்கூடாதுங்கிறத நான் வற்புறுத்தி கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஓசூர் மண்டலம் என்பது தமிழ்நாட்டுடைய ஒரு தொழில் மையமாக மாறிக்கொண்டிருக்கு. ஏராளமான பன்னாட்டு கம்பெனிகள் வந்திருக்கு. ஆனா இந்த பன்னாட்டு கம்பெனிகள்ல பூரா தொழிற்சங்க உரிமையோ அடிப்படையில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச கூலி சட்டங்கள் கூட அமலாக்கப்படாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. எனவே பன்னாட்டு கம்பெனிகள் தொழில் வளரணும், தொழில் வளரணுங்கிறது நல்லதுதான். ஆனா தொழிலாளிகளை ஒட்ட ஒட்ட சுரண்டி தொழில் வளத்தை பெருக்குவதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நலனும் ஏற்படாது என்பதையும் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏற்கனவே நாங்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஓசூர் தேன்கனிக்கோட்டை பகுதியில இது மலை சார்ந்த பகுதி என்கிற காரணத்தினால இந்த பகுதியில வனநிலங்கள் சாதாரண தரிசு நிலங்கள்ல அரசு புறம்போக்கு நிலங்கள்ல சாகுபடி செய்யக்கூடிய நூற்றுக்கணக்கான வருஷமா சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பட்டா வழங்காமலே இருக்காங்க. டெல்லி பாபு அவர்களும் நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே ரைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான முறையான நடவடிக்கை எடுக்கணும்லாம் சொன்னாங்க. இன்னும் பார்த்தா பல ஆண்டு காலம் போராடி கூட அது அந்த மக்களுக்கு நில உரிமை நில பட்டா என்பது வழங்கப்படலை. இப்ப என்னன்னா பட்டா வழங்கலை, ஆனா 4-5 தலைமுறையா விவசாயிகள் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு சிப்காட் வரணும், திடீர்னு ஒரு பன்னாட்டு கம்பெனி வரணும்னா அது அரசு நிலம் ஆகவே அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. பட்டா இல்லாததுனால அரசு நிலங்கள் அடிப்படையில் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இது வந்து விவசாயிகளை மிகுந்த வஞ்சிக்கிற காரியமா இருக்கு. எனவே அந்த நிலங்களுக்கு நீண்ட காலமா அனுபவிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த பட்டாவை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நாகரிகமோ அரசியல் பண்போ, அதாவது மாறுபட்ட எதிர்முதிருமா இருக்கிற கட்சிகள் கூட ஒரு அரசியல் நாகரிகங்கிறது எல்லாரும் பண்போட பார்க்கிற, பண்போட வாழ்த்துகிற ஒரு பண்புள்ள நாடு தமிழ்நாடு. ஆனா அப்படிப்பட்ட இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு திமுக தலைவருங்கிற அடிப்படையில கூட நீங்க பார்க்க வேணாம். தமிழ்நாடே ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அவர் தானே முதலமைச்சர், அண்ணாமலைக்கு அவர் தானே முதலமைச்சர். யாரா இருந்தாலும் அதிமுக அதிமுக அவர் தானே முதலமைச்சர். அவருக்கு கூட நீங்க வந்து வாழ்த்து தெரிவிக்கல, கிண்டல் தெரிவிக்கல. இதை விட பாஜகவை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல உதாரணம். எப்படிப்பட்ட கட்சி அது? ஒரு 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 அருவருக்கத்தக்க அரசியல் பண்புள்ள கட்சி பாஜக என்பதற்கு இதை விட நல்ல உதாரணம் வேற ஒன்றும் இருக்கு.
நம்ம கூட்டத்தை ஆரம்பிக்கலாம். தோழர்களே, நம்ம கூட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால டீ வந்திருக்கு. அங்கங்கே இருங்க, அங்கே வந்துடும். உங்க இடத்துக்கு வந்துடும் டீ. குடிச்சிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம். தோழர்களே, நம்முடைய கூட்டம், மாவட்ட பேரவை கூட்டம் நாம் துவங்கலாம். நம்முடைய இந்த பேரவை கூட்டத்திற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினரும் ஓசூர் மாநகர
தோழர் கே மகாலிங்கம் அவர்களே, தோழர் ஜேம்ஸ் ஆஞ்சலா மேரி அவர்களே மற்றும் இந்த மாவட்டம் முழுவதும் கடந்த ஒரு மாத காலமாக தேர்தல் நிதியும் கட்சி நிதியும் தேனீக்களாக சேகரித்து அதை இந்த நிதியளிப்பு கூட்டத்திலே வழங்கி இருக்கின்ற வந்திருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளராக தலித் செயலாளர் அன்பு தோழர் வெங்கடேஷ் அவர்களே, கெலமங்கல ராஜா அவர்களே, அஞ்செட்டி வட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தோழர் நடராஜ் அவர்களே.